Hello friends, welcome to my channel Vidya Views. வீட்டில் இருக்க காய்கறிகளை வச்சு ஒரு சிம்பிளான weight loss salad ready பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த சாலடை weight loss அப்புறம் டயபெட்டிக்ஸில் இருக்கவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு 2 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சாலட். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு பெரிய சைஸ் கேரட்டை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் குடைமிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட எந்த கலரில் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருந்த காய் இவ்வளோ தான். ஸோ இதை நல்லா ஒரு மிக்சிங் பவுலில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க போட்டு. இது கூடவே உங்களுக்கு பாதாம் தேவைன்னா 2லேருந்து 3 பாதாம், அப்படி இல்லைன்னா கேஷ்யூஸ் ஒரு 2 கேஷ்யூஸ் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு சீசனிங்க்கு கொஞ்சமாக நான் Pepper powder, அதுக்கப்புறம் salt சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ், அப்படி இல்லைன்னா லைம் ஜூஸும் சேர்த்துக்கலாம். பட் எனக்கு லைம் ஜூஸ் செட் ஆகாது இந்த சாலடுக்கு, அதனால் நான் சேர்த்துக்கல. சில பேர் இது கூட ஆலிவ் ஆயிலும் சேர்த்துப்பாங்க, உங்ககிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. பட் எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி பொருட்லாம் இருக்காதுன்றதுனால நான் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். எப்போவுமே நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு 50% வந்து காய்கறிகள் இருக்கணும். அதனால் இந்த மாதிரி ஒரு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு, அதாவது கேக் மெஷர்மெண்ட் பண்ணுவீங்கல்ல, அதில் 1.5 கப் அளவுக்கு சாலட் யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு கப். இப்போ இதில் பாதி நான் யூஸ் பண்ணிப்பேன் ஹாஃப் கப்புக்கு. ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு ஒரு பவுல் ஆஃப் சாலட் வரும். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் எனக்கு வந்து இட்லி, தோசை, கார்ப்ஸ் எதுவும் வேணான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சிம்பிளான வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஒரு சாலட் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற வீடியோஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஐ பட்டனில் போய் பார்த்துக்கோங்க. Thank you.